மா, சந்தைக்கு போயிட்டு வந்தாச்சா?
ஏன் சாமி? ஆமாம், போன வாரம் வாங்கல, கடையில் வாங்கி வாங்கி ஸ்கூலுக்கும் கொண்டு போயிட்டு வீட்டுக்கும் காய்கறி இல்லாத என்ன பண்ணுறது அப்படின்ட்டு வந்து இன்னைக்கு கண்டிப்பாக போயாகும்னு சந்தை போயிட்டு வந்துட்டேன்.
ம். எத்தனை ரூபா கொண்டு போன? ஐநூறுரூவாயா?
ஐநூறுரூவா தான் எப்பவும் போல்.
எவ்வளவு செலவாச்சு?
ஒவ்வொரு நாளைக்கு தான் ஆயிரம் கொண்டு போவோம். மளிகை பொருள்லாம் அந்த பூண்டு இதெல்லாம் வாங்குறேன்னா ஐநூறு கொண்டு போனேன்னா அப்புறம் வந்து அந்த கேட்டுக்கு வெளியே ஒருத்தர் நாலு கிலோ வெங்காயம் நூறு நூறு நாங்கள் பெரிய வெங்காயம் அது வாங்கலே.
ம் ம். ம். ம்.
சரிட்டு நான் எப்பவும் போல் அந்த ஆயாக்கிட்ட போய் ஒரு கிலோ சின்ன வெங்காயம் ஐம்பது ரூபா, அப்புறம் பெரிய வெங்காயம் முப்பது ரூபா.
ம். போன டைம் எல்லாம் அழுகழுவே வாங்கிட்டு வந்துட்டேன்.
இந்த தடவை முனி எப்படி இருக்குமோ ஆண்டா முனித்தில் நாம் என்ன உள்ளே பூந்தா பார்க்குறோம்.
ம்.
அப்புறம் பெரிய வெங்காயம் ஒரு கிலோ, சின்ன வெங்காயம் ஒரு கிலோ வச்சா தக்காளி ஒன்றரை கிலோ வாங்கிட்டேன்.
ம். ம்.
நாற்பது ரூபாயை தான் தக்காளி குறைக்கவே மாட்டேன்ட்டாங்க.
ம்.
ஒன்றரை கிலோ நாற்பது, ஒரு கிலோ நாற்பது ரூபா.
ம்.
அப்புறம் நம்மளுக்கு வாங்கிட்டு அப்புறம் கொத்தவரங்காய் உனக்கு எப்பவும் பிடிக்கும்ல, கொத்தவரங்காய்.
ம். ம்.
அப்புறம் அந்த ஊட்டி பீட்ரூட்டு, இந்த ஊட்டி பீட்ரூட் வந்து அது இது வந்து இருபது ரூபாய்க்கு ஒரு கூறு.
ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்க. ஆ.
அப்புறம் சரின்ட்டு அப்புறம் க புடலங்காய் அங்கே வச்சுட்டேன்.
ஆ ஆ புடலங்காய்.
புடலங்காய் அங்கே கொண்டு போய் வச்சுட்டேன்.
ம்.
ரெண்டு புடலங்காய் இருபது ரூபாய். எட்டு வாரம்
ப பாத்திட்டேன் அங்கேயே.
இதே ரெண்டு. அப்புறம் சக்தி அப்பளம், சக்தி அப்பளம்னு ஏலம் விடுற மாதிரி எல்லாத்துக்கிட்டையும் கேட்டு பார்த்தா இல்லை இல்லைன்ட்டே இருந்தாங்க. இன்னைக்கு சந்தைக்குள்ள இருந்துச்சு சக்தி அப்பளம். இதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க.
ம்.
அவ எல்லா அப்பளத்தை விட அந்த சக்தி அப்பளம் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்களா. வேறு அப்பளம் நாங்களாம் கம்முன்னு திரும்பி பார்க்காத வந்துடுறது.
ம்.
அப்புறம் இன்னைக்கு தான் இது கட்டு முப்பது ரூபா சின்னது அப்படிங்கிற நீ, இது விலை ஜாஸ்தியாமா.
ம். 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 அடுத்தது கத்திரிக்காய்.
அப்புறம் கத்திரிக்காய் ரொம்ப ரேட்டு. கத்திரிக்காய் இந்த ஆயா வேற வரப்பழத்தாய வாங்கிட்டு வர சொல்லிடுச்சா.
ம்.
ஐயோ அங்கே கத்திரிக்காயே இல்லை சந்தைக்குள்ளே.
ம்.
அப்புறம் க இதை க க பொறுக்கித்தே இருபத்தஞ்சி ரூபா நாலே காய், கால் கிலோவாமா.
ம். ம். சரி, அப்புறம் ரேட் அதிகம்.
அப்புறம் நீ என்ன பண்ணுறது? அப்புறம் வந்து பொரி எப்பவும் போல்.
ம். ம். பஜ்ஜி சாப்பிட்டாச்சு.
அப்புறம் பச்சி வாங்கிட்டு வந்துடுவேன்னா அதை ஆளுக்கு ஒன்றா எடுத்து பிரித்து காப்பி வைக்கல இருந்தா எனக்கு இப்போ சாப்பிட்றேன்ட்டு ரெண்டு குழந்தைகளும் ஓரி ஆடிட்டு ஆளுக்கு அரைவாசி பிச்சு அங்கே இங்கேயும் போட்டு அது அதை தீர்த்து போட்டாங்க.
ம்.
முப்பது ரூபாயாச்சா.
ம்.
அப்புறம் மறுபடியும் ஆயலுக்கு உருளைக்கிழங்கு ஒரு கிலோ நாற்பது ரூபாய்க்கு.
ம். ம்.
அப்புறம் ஆயலுக்கு தனியாக தக்காளி ஒரு கிலோ நாற்பது ரூபாய்க்கு.
ம். ம்.
அப்புறம் கொத்தமல்லி தழை எப்பவும் போல் ரசம் பருப்பு பத்து ரூபா.
ம்.
அரைக்கிறேன்னா சட்னி அரைக்கிறேன்னா ஒன்று எக்ஸ்ட்ரா வாங்குவேன். அப்புறம் இந்த நாம் தான் சட்னி பெரும்பாலும் அரைக்கிறது இல்லையே. இந்த குழந்தைகளுக்கு அவசர அவசரமாக நீ ஏதோ ஒன்று போட்டு கிளறி கிளறி சாப்பாடு செஞ்சு கொடுத்துட்றியா.
ம்.
நாம் எங்கே கொத்தமல்லி தழை சட்னியும் அரைக்க முடியறதில்ல. அப்புறம் அந்த வீட்டுக்கு போய் வியாழக்கிழமை வாங்கிக்கலாம் அப்படின்னு நீ எனக்கு வேண்டாம் சாமி, அந்த வீட்டுக்கு போய் வியாழக்கிழமை வாங்கி வெள்ளி சனி ஒரே நாளைக்கு தானே காய்கறி வணக்கிறோம்.
அரை கிலோ அது. ம். ம். ம்.
அப்புறம் அடுத்த ரெண்டு நாள் கழிச்சு பார்த்தா எல்லாம் பழசாட்டம் ஆயிரு அப்படின்ட்டு நான் எப்பவுமே செவ்வாய்க்கிழமை சந்தையில் நான் குழந்தையா இருக்கிற போது பிடிச்சி தாத்தா எங்கள் அம்மா எங்கள் அப்பாலாம் செவ்வாய்க்கிழமை சந்தை, நானும் இப்போ ரெகுலராக செவ்வாய்க்கிழமை சந்தையை பிடிச்சிட்டோம்.
ம்.
அப்புறம் இது வந்து வார வாரம் ஏன் வாங்குறோம்னா காய்ச்சல் வராமல் இருக்குது பொல்லங்காய் சாப்பிட்டா, ஃபீவர் வராதாமா, அதுக்காக இப்போ பொல்லங்காய் வாங்குறேன்.
ம் ம்
நீ அப்புறம் வேற காய் மாற்றி வாங்கிட்டு வா, ஒரே காய் வாங்கிட்டு வர என் பேசுவில்லை, அதுக்கு தான் விளக்கம் சொல்கிறேன்.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வாரம் சந்தை நிலவரம் இதான். உங்கள் ஊரில் என்ன ரேட் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள்.
தக்காளி வேணாங்க நாற்பது ரூபாய்க்கு கம்மியாக இல்லைன்ட்டாங்க. நீங்கள் உங்கள் ஊரில் எவ்வளோன்னு சொல்லுங்க. ஒரு கிலோ நாற்பது ரூபாயே தானுங்க நண்பர்களே.
ம்
அப்புறம் நான் வேற இந்த காய் வெட்ட இப்படி எடுத்தனுங்களா, இப்படி கொஞ்சம் பச்சையாட்டம் அதுக்கு ஒருத்தர் என்னங்கிறாரு, ஒரு ஆள் ஆம்பளை தான், இப்படி எடுத்தீங்கன்னா அழுகி போயிருங்க, இது அழுகி போயிருங்கனாரு.
ஓகே,
நான் வேற பொறுக்கி வாங்கிட்டு நிறுத்தி வாங்கி போட்டேன்னா அப்புறம் கடைசியில் பணத்தையும் கொடுத்துட்டு வந்துட்டேனுங்களா. இது பச்சைக்காய் அழுகி போயிரு அழுகி போயிருங்கிறாரு. இது அருங்காய் தானே பாப்பா, அழுவெல்லாம் அழுவாதில்ல.
அதெல்லாம் அழுகாது.
செவ செவன்னு எடுத்தீங்கன்னா தான் நல்லதுங்க. இதெல்லாம் அழுகி போயிரு அழுகி போயிருன்னு சொல்கிறாரு. எனக்கு வேற இப்போ அது ஒரு குழப்பமா போச்சு. நாற்பது ரூபா கொடுத்து வாங்கி அழுகி போயிருங்கிறாரே, இது என்ன பண்ணுறது, பாதிக்காய் வெக்காயாட்டு இருக்குதேன்ட்டு எனக்கு இப்போ அது ஒரு இது.
அதெல்லாம் ஒன்றுமாகாது. நீ சொல்கிறான்னு சொல்கிறான்னு அரைச்ச மாவையே அரைக்கிற மாதிரி நூறு டைம் சொல்லிட்டு இரு.
அட இல்
வாங்கிட்டு வந்ததுலேருந்து அதையவே தான் சொல்லிட்டு இருக்கிறேன். எங்கிட்டையும் சொல்கிற, வீடியோலையும் சொல்கிற, கம்முனே இருக்க மாட்டியா?
அட அப்படி அவி பயப்படுத்துகிறாங்க அந்த சி பயப்படுத்தல அவி அப்படிங்கிறாங்க அந்த ஆள். இந்த மாதிரிலாம் எடுக்கவே கூடாதுமா
அது எப்படி அவி சொன்னாங்கன்னா உனக்கு உனக்கு தெரியாதா? அருங்காய வாங்கினா அழுகி போயிருமா? ரொம்ப கொல கொலன்னு இருக்கிறது வாங்கினாத்தான் சீக்கிரமாக யூஸ் பண்ணலின்னா அழுகி போயிரு. சொத்தை இருந்தால் தான் அழுகு.
என்னமோ அவி அப்படி சொல்லங்காட்டி அப்புறம் பயந்துட்டு நான் அப்புறம் பள்ளிக்கூடத்துக்கு பீன்ஸ் கேட்டுறதுக்கு பள்ளிக்கூடத்துக்கு நீ பட்டாணி ஊற போட்டுறணும் இப்போ பள்ளிக்கூடத்துக்கு.
ம் ம்.